தளபதியின் கச்சேரி ஆரம்பம் உண்மையிலேயே ரசிகர்களை திருப்திப்படுத்துச்சா? அது வந்துட்டு அந்த ஒரு வைபை செட் பண்ணி பர்ஃபெக்டா போன மாதிரி தான் இருந்தது. ஆனா உண்மையிலேயே மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு திருப்தி கொடுத்ததா சார்?
தனிப்பட்ட முறையில் எனக்கு அந்த பாடல் வந்து ஒரு பெரிய ஈர்ப்பை கொடுக்கல. ஏன்னா இப்போ அரபி குத்து மாதிரியான பாட்டு வந்து கேட்ட அந்த நிமிஷமே அது வந்து அந்த வைப் நமக்குள்ள டிரான்ஸ்ஃபர் ஆனது. ஆனால் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது ஏற்கனவே நம்ம கேட்ட மாதிரியான ஒரு உணர்வை தான் கொடுத்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா விஷுவலாக பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்காங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் அதே நேரம் vijay ரசிகர்களுக்கும் இந்த டூ கே கிட்ஸுக்கும் அந்த பாடல் வந்து ஒரு பெரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அதை நம்ம பல பேர்கிட்ட பேசும்போது கேட்க முடிஞ்சது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ vijay ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சியே அங்கே நடக்காது. vijay பாட்டு அவ்வளவுதான் அப்படின்னா அதை அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான கொண்டாட்டம் இந்த பாட்டுக்கும் ஏற்பட்டிருக்கு.
சரி, இப்படி vijay பாடல் அப்படின்னாலே கொண்டாடிடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே எங்கேயோ ஒரு இடத்துல அனிருத் கொஞ்சம் கம்மியா ஒர்க் பண்ணிட்டாரோ இந்த பாடலுக்கு?
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு இசையமைப்பாளரும் அவர்களுக்கு ஒவ்வொரு பாடலுமே அவங்களுடைய குழந்தை, அவங்களுடைய கிரியேஷன் தான். அதனால இந்த பாட்டு ஹிட் ஆகணும், இது ஹிட் ஆகக்கூடாது, இது சுமாராக ஹிட் ஆனால் போதும் அப்படிலாம் யாருமே நினைக்க மாட்டாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு டியூனையும் உருவாக்கும் போது இது மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பில் தான் அதை உருவாக்குவாங்க. பல நேரங்களில் அந்த கணிப்பு சரியாகவும் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா தவறாகவும் போகிறதுனால தான் ஒரு பாடல் வெற்றி அடைவது, அது ஒரு பாடல் கண்டுகொள்ளப்படாமல் போகுது. இது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ vijay மாதிரியான ரஜினி மாதிரியான ஒரு பெரிய ஹீரோக்கள் படம் பண்ணும்போது இப்போ அனிருத்துக்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுக்கும். இப்போ மற்றவங்க பாட்டு அப்படின்னா ரொம்ப கேஷுவலாக ஒர்க் பண்ண முடியும்.
பாடலுடைய விஷுவல்ஸ்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கு. இதுக்கு இதுக்கு முன்னாடி விஜயனுடைய பாடல்களுடைய அத்தனை மேனரிசமும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள இருக்க மாதிரி இருக்கு. ஒரு விதத்துல ஹெச் வினோத் ஒரு அணிலா மாறிட்டாரா?
அதாவது என்னன்னா விஜயை வைத்து விஜயினுடைய ரசிகர்கள் விரும்புகிற மாதிரி ஒரு படத்தை எடுப்பவரை பார்த்து நம்ம அணில்னு சொல்றது வந்து ஒரு சரியான விமர்சனம் இல்லை. அணில் அப்படிங்கிற வார்த்தை யார் யாரை நோக்கி பயன்படுத்துகிறா அப்படின்னா vijay ரசிகர்கள் குறித்து அஜித் ரசிகர்கள் பயன்படுத்திய வார்த்தை.
நிச்சயம்.
சமீப காலமாக சீமான் போன்றவர்களும் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது விஜயை காயப்படுத்தவும் vijay ரசிகர்களை காயப்படுத்தவும். அதனால விஜயை வைத்து படம் எடுத்த ஒரு இயக்குனர் வந்து நம்ம அந்த வார்த்தையால் குறிப்பிடக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே ஹெச் வினோத் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நடிகனின் ரசிகராக இருப்பதற்கு வாய்ப்பு. அவர் அடிப்படையிலே ஒரு நல்ல சிந்தனையாளர். மற்ற இப்போ லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், கார்த்திக் சுப்பராஜா இருக்கட்டும், ஒரு ஆதிக் ரவிச்சந்திரனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னாருடைய ரசிகன். இப்போ ஆதிக் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து அஜித்தின் ரசிகராக அடையாளப்படுத்துவதில் தான் அவர் பெருமை கொள்வார். நீங்கள் டைரக்டருங்கிற அந்தஸ்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதா, அஜித் ரசிகருங்கிற அடையாளம் மகிழ்ச்சியை கொடுக்குதா அப்படின்னா அவர் அஜித் ரசிகர் அப்படிங்கிறது தான் தனக்கான அடையாளமாக அவர் விரும்புவார். அதே மாதிரி லோகேஷ் கனகராஜை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் தன்னை ஒரு கமல் ரசிகராக அடையாளப்படுத்திக்குவார். கார்த்திக் சுப்பாராஜை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஜினி ரசிகராக தன்னை அடையாளப்படுத்திக்குவார். ஆனால் ஹெச் வினோத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அவர் எந்த நடிகருடைய ரசிகராகவும் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாத ஒருவர். எல்லாத்துக்கும் மேல அவர் வந்து இந்த இந்த கேட்டகரியில வராத ஒரு இயக்குனர். அதே நேரம் அவர் பண்ணுவது ஒரு கமர்ஷியல் படம் அப்படிங்கிறதுனால காமன ஆடியன்ஸை மட்டும் இல்லை, இந்த நடிகருடைய ரசிகரை நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில தான் அவர் அந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்ததா நம்ம புரிஞ்சுக்கணும்.
அந்த பாடலினுடைய காஸ்டியூம் கூட விஜயனுடைய முதல் படத்துல வந்து முதல் பாடல் நாளை தீர்ப்புல இருக்க அதே காஸ்டியூம் அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்ல இந்த படம். அது முதல் இது கடைசி படம்ன்றதுனால ஒரு சென்ட் ஆஃப்ங்கிற ஒரு நிலை இருந்தா கூட ரொம்ப மைன்யூட்டா அதெல்லாம் கூட நோட் பண்ண மாதிரி இருக்குது.
இது பெரிய விஷயமே இல்லையே. இப்படி ஒரு கான்செப்டை அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது அப்போ அந்த படத்துல என்ன காஸ்டியூம், இந்த படத்துல என்ன காஸ்டியூம்ங்கிறது அந்த படத்தை போட்டு பார்த்தா அதுலேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறது தானே.
ம்
அதை எடுத்ததினாலேயே வந்து இவர் வந்து vijay ரசிகராக இருப்பார்னு நம்ம எப்படி முடிவுக்கு வர முடியும்? பட் ஹெச் வினோத்தை பொறுத்த வரைக்கும் அந்த முடிவுக்கு நம்ம வர வேண்டியது இல்லை.
நிச்சயம். பகவந்த் கேசனோட ரீமேக் தான் இந்த படம்ன்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு டாலர் முதல் கொண்டு அந்த ஏற்கனவே ஸ்ரீலீலா போட்டிருந்தது இங்க மமிதா பைஜு போயிட்டு இருக்காங்கன்னு நம்ம பாக்குற அளவுக்கு ஒற்றுமை இருக்குது.
அது அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பயுமே இந்த ரீமேக்ங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய பேஸை எடுத்துக்கிட்டு ஏன்னா நம் கலாச்சாரத்துக்கு நம்மளுடைய ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணுறது தான் அது சரியான விஷயமா இருக்குது. அது அப்படியே டிட்டோவா அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டாலர் கூட அந்த படத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. பட் அதே நேரம் அந்த படத்தின் கதையில வந்து அந்த டாலருக்கு ஒரு ரோல் இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம நிச்சயமா அவாய்ட் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல அந்த அப்படிலாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து அந்த பாடலே பார்த்தீங்கன்னா அந்த பாலகிருஷ்ணா பாடல் எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கு. அதே டோனை கூட அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதனால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான், அப்பட்டமான தழுவல் தான். அதே நேரம் இங்க சமகால அரசியலையும் அது உள்ளார அள்ளி போட்டு அதை ஒரு அரசியல் படம் போன்ற தோற்றத்துல அவங்க கொண்டு வர்றாங்க.
நிச்சயமா சார். சார், ஒரு காலத்துல வந்துட்டு இது ரீமேக்குன்னு சொல்லி அபிஷியலா சொல்லிடுவாங்க. இப்ப சொல்லாததுக்கான காரணம் என்ன?
அதாவது என்னன்னா அவங்க தான் மிகப்பெரிய அறிவாளி, படம் பார்க்குற ரசிகனும் ஊடகங்களும் முட்டாள் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் காரணம். அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இது வந்து இந்த படத்தினுடைய ரீமேக் அப்படிங்கிறதே உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாது, அவங்களே அஃபீஷியலாக சொல்லாத வரை. கே பாலாஜி வந்து தொடர்ந்து படம் எடுத்த காலகட்டத்தில் அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் படங்கள் தான் பண்ணுவார். ஹிந்தியில் ஒரு படம் ஹிட் ஆகும், அதை அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழில் பண்ணுவார். அங்கே அமிதாப் நடித்த டான் படம் இங்கே பார்த்தீங்கன்னா பில்லாங்கிற பேரில் வரும். இது இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாலேயே சொல்லிடுவாங்க இது இந்த படத்தினுடைய ரீமேக் அப்படின்ட்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியடைந்த படத்தினுடைய கதையை தான் வந்து இவங்க ரீமேக் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது அது வந்து அந்த படத்துக்கு ப்ளஸ்ஸாகவும் மாறும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லாமல் வேற யாரும் அது இது இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிட முடியாது. அந்த படத்தில் பணியாற்றுகிற யாராவது சொன்னால் ஒழிய இந்த செய்தியே வெளியில வராது. ஆனாலும் தயாரிப்பாளர்களே அதை வந்து வெளிப்படையா சொல்லுவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இன்டர்நெட்டுன்னு ஒன்று வந்துருச்சு. உலகத்தில் நீங்க எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற ஒரு படத்தில் இருந்து ஒரு காட்சியை நீங்க சுட்டாலுமே இங்க கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு எங்கேயோ போயிட்டோம் டெக்னாலஜியில். அப்படி இருக்கும்போது இதை ஏன் இவங்க மறைக்கணும் அப்படிங்கிறது தெரியல. எல்லாத்துக்கும் மேல இந்த படத்தை எடுத்துக்குவோம். பகவந்த் கேசரி அப்படிங்கிறது தெலுங்கில் மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு மசாலா படம். இப்போ அந்த படத்தினுடைய ரீமேக்னு சொன்னா இந்த படத்துக்கு மக்கள்கிட்ட வந்து படத்தை பார்க்குற ஆர்வம் தானே அதிகரிக்கும். ஏய் பாலகிருஷ்ணாவே அப்படி பண்ணாருன்னா இதை vijay எப்படி பண்ணியிருப்பாரு, அதை நம்ம பார்த்தே ஆகணுங்கிற அந்த ஆர்வம் தானே மக்களுக்கு வரும். அப்ப ஏன் அதை நீங்க வந்து மறைக்கிறீங்க? என்னன்னா ரசிகர்களுக்கு வந்து அது சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. பட் அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை. ரீமேக்னா ரீமேக்கு, அதே நேரம் நாங்கள் அதில் ஒரு பேஸ் எடுத்துட்டு நாங்கள் வந்து வேற மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கூட நீங்கள் அறிவிக்கலாமே.
vijay வந்துட்டு நிறைய இடங்கள்ல ஏதோ ஒரு விதத்துல பவன் கல்யாணம் ஃபாலோ பண்ற மாதிரி தான் தெரியுது அரசியல் ரூட்டை பொறுத்த வரைக்கும். சினிமாலே வந்துட்டு பவன் கல்யாண் வந்துட்டு அரசியலுக்கு முன்னாடி ரொம்ப பீக்கு வரதுக்கு முன்னாடி ஐயப்பனும் கோஷியும்னு ஒரு படத்தை எடுத்து ரீமேக் பண்ணிட்டு தான் உள்ள வராரு. அதே மாதிரி பர்ஃபெக்டா கடைசி படம் விஜய்க்கும் வந்துட்டு பகவந்த் கேசரியாவே இருக்கட்டும், ஒரு ரீமேக் படம்ன்ற இந்த ஒரு சிமிலாரிட்டி இருக்குல்ல சார், இது எப்படி பிளான்டா இல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் அங்கேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சேஃபா இருக்கலான்ற அந்த ஒரு மனநிலை?
அதாவது வந்து விஜயை வந்து பவன் கல்யாணை ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான கருத்தா எனக்கு தோணலை. அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி. அதாவது பார்த்தீங்கன்னா இவர் நடித்த படத்தை தான் அவர் நடிச்சிருக்காரு. இந்த குஷி வந்து இவர் நடித்து ஹிட்டான பிறகு அதை பவன் கல்யாண் அங்கே வந்து ரீமேக் பண்ணி நடித்தார். அதனால இவர் அவரை ஃபாலோ பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அரசியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவன் கல்யாண் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி. அதெல்லாமல் அவர் வந்து ஒரு சங்கி மனநிலையை கொண்ட ஒருத்தர். அவர் எப்படி vijay வந்து ஃபாலோ பண்ண முடியும்?
நிச்சயமா
அதனால கண்டிப்பாக பண்ண மாட்டார். என்ன சொல்ல போனால் பவன் கல்யாண vijay அரசியலில் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு ஒரு கருத்து உருவானால் அது விஜயனுடைய அரசியலுக்கே ஆபத்துன்னு நினைக்கிறேன். அதனால அந்த கருத்தை நம்மளால ஏற்க முடியாது.
நிச்சயமா
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ரீமேக் படத்தில் நடித்ததை வச்சு இவர் ஒரு ரீமேக் படத்தில் நடிக்கிறத வச்சு இந்த மாதிரி ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரே கருத்து தான், ஒரே காரணம் தான். இவர் ரீமேக் படம் ஏன் பண்ணார் அப்படின்னா, vijay வந்து இன்றைய தேதியில் தமிழ் சினிமாவுடைய நம்பர் ஒன் ஹீரோ, வசூலிலும் சரி வியாபாரத்திலும் சரி. என்னதான் ரஜினிகாந்த் என்கிற சூப்பர் ஸ்டார் இந்த திரையுலகில் இருந்தாலும், உலகநாயகன் என்கிற கமல்ஹாசன் இந்த திரையுலகில் இருந்தாலும், கமர்ஷியலா யார் நம்பர் ஒன் அப்படின்னா vijay தான். அதுல மாற்றமே கிடையாது. அப்ப இந்த இடம் இந்த நிலையிலேயே இவர் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போகணும் அப்படின்னா அவருடைய கடைசி படமும் வணிக ரீதியில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும், வியாபாரத்திலும் ஒரு பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணணும். இது வந்து விஜய்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃப்ரெஷ்ஷான ஒரு கதை எடுத்து பண்ணும்போது அது தப்பாவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷான கதை, மக்கள் வரவேற்பாங்களா என்னன்னே நமக்கு தெரியாது.
நிச்சயமா
அப்போ நம்ம ஒருவேளை அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னா வரலாறு எப்படி எழுதும்? விஜயினுடைய கடைசி படம் ஃப்ளாப்பு, அதனால அரசியலுக்கு போயிட்டாரு அப்படின்னு ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு அது பேசப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
அப்ப vijay என்ன பிளான் பண்ணியிருப்பாரு? நம்முடைய கடைசி படமும் வணிக ரீதியில் வெற்றி படமா இருக்கணும். அதுக்கு என்ன வழி? ஏற்கனவே வெளியாகி ஒரு வெற்றி பெற்ற படத்தினுடைய கதையை பண்ணோம்னா ஒரு மினிமம் கேரண்டி. அதெல்லாம ஒரு மசாலா படமாக இருக்கும் பட்சம் கண்டிப்பா தப்பு பண்ணாது. இதுதான் பேசிக்.
அந்த அடிப்படையில் தான் அப்போ சமீபத்தில் என்ன மசாலா படம் சமீபத்தில் வந்து வெற்றி அடைந்ததுன்னு அப்படி தேடும் போது பகவந்த் கேசரி அவங்களுக்கு தோணிருக்கு. அந்த அடிப்படையில் தான் அந்த ரீமேக் படத்தில் அவர் நடிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அந்த தளபதி கச்சேரி இந்த பாடல்ல கூட இப்போ இறுதியாக அந்த ஒன் மினிட் சிங்கிள் ஷாட்ல ஒரு டான்ஸ் ஒன்று வரப்போகுதுன்ற மாதிரியான ஒரு அது அந்த பாடல்லே வருதுன்னு வைங்களேன். அதுல வந்துட்டு அட்லி, லோகேஷ் இவங்க எல்லாரையுமே வந்துட்டு கொண்டுட்டு வர போறதாகவும் ஒரு செய்தி. அதே மாதிரி இது வரைக்கும் விஜயனுடைய லேண்ட்மார்க் படங்கள், ஹைலைட்டா இருந்த படங்களுடைய எல்லா விதமான சீன்ஸையும் வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு கொண்டு வராங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் உலா வந்துட்டு இருக்குல்ல சார், உண்மைதானே?
இல்லை, அது குறித்து எனக்கு எந்த தகவலும் இல்லை. பட் அதே நேரம் நீங்கள் சொல்கிற மாதிரி அட்லி, லோகேஷ் கனகராஜ இந்த பாடலில் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா இது ஹெச் வினோத் படம். அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் பேசப்படணும், அதுக்கடுத்து நாம் பேசப்படணும், அப்படித்தானே அவர் ஆசைப்படுவார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்லியோ லோகேஷ் கனகராஜா ஒரு பெரிய நடன திறமை கொண்டவர்கள்லாம் கிடையாது. அவங்கள கொண்டு வர்றதுங்கிறது ஒரு டைவர்ஷனாக தான் இருக்கும். பட் என்ன இருந்தாலும் இப்படி ஒரு தகவல் சமூக ஊடகங்களில் உழவுது, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல எனக்கு.
இதோட சேர்ந்து அப்படியே வந்துட்டு ஜேசன் சஞ்சயனுடைய ஃபர்ஸ்ட் லுக் பாடல் வருதுன்னும் போது உடனே இவருடைய ஃபர்ஸ்ட் லுக் வருதுன்னும் போது ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்பாவுக்கு போட்டியா புள்ள வந்துட்டு என்னென்னலாம் பண்றாரு பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, இப்படி ஒரு செய்தி உலா வந்துட்டே இருக்குல்ல சார். அப்படி ஏதாவது உண்மையிலேயே இருக்கா?
இல்லை, அவங்க குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறதுக்குள்ள நம்ம போக முடியாது.
நிச்சயம்
அதே நேரம் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு போட்டியாக பிள்ளை வர முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க.
சாத்தியம் இல்லை.
அதுக்கு அடுத்து சஞ்சயுடைய முதல் படம், விஜயினுடைய கடைசி படம். அவர் சினிமாவில் எவ்வளோ உயரத்தில் இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் அவருக்கு போட்டியாவெல்லாம் கிடையாது. நம்ம ஏற்கனவே இது குறித்து கூட வலைப்பேச்சில் சொன்னோம். இந்த மாதம் ஜேசன் சஞ்சயுடைய ஃபர்ஸ்ட் லுக் வரப்போகுது, படத்தினுடைய டைட்டிலோட வரப்போகுது, அது ஒரு ஆங்கில தலைப்பு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம சொன்னோம்.
ஆமா ஆமா ஆமா
அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வந்ததுக்கு அப்புறம் விட்டா தான் நமக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கிடைக்குங்கிறதுனால அது வந்ததுக்கு அப்புறம் அவங்க விட்டுருக்காங்க. அது அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு போட்டியா விட்டாங்க அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
நிச்சயமா
அது கிடையாது. அது மட்டும் இல்லை, படமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த எட்டு நாள் பாடல் காட்சி மட்டும் எடுக்க வேண்டியிருந்தது. அதுக்கு முன்னால் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி அது ஒரு வெர்ஷன் ரெடியாகவே இருக்குது. இந்த எட்டு நாள் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்னா அதை எடிட் பண்ணி அதை இன்சர்ட் பண்ணிடுவாங்க. ஆனாலும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜனநாயகனுக்கு பிறகுதான் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட இருக்காங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பாடலோடு தன்னுடைய படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை விட்டு அப்பாவோட மோதணும்னு சஞ்சய் நினைச்சிருந்தா ஜனநாயகன் படத்தோட நம்ம படமும் ரிலீஸ் ஆகட்டும்னு அவர் நினைச்சிருக்கலாமே. ஸோ அந்த மாதிரி நினைக்கலை.
நிச்சயமா.
ஜனநாயகன் வந்த பிறகு அதே நேரம் ஒரு மார்ச் மாசம் மாதிரியான ஒரு மாதத்துல ரிலீஸ் பண்ணலாம்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
ஸோ அப்படி ஒரு சிக்கல் இல்லாத போது இப்போ சுரேஷ் சந்திரா தான் இந்த படத்துக்கு பிஆர். பொதுவாக வந்துட்டு ஜெகதீஷ் அவர்கள் வந்துட்டு சஞ்சயனுடைய படத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா எங்கேயும் பேசுன மாதிரி தெரியல. பட் ஆனால் வந்துட்டு இந்த படத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் இப்போ வருதுங்கிற மாதிரி அவர் இன்ஸ்டால போஸ்ட் போடுறது கொஞ்சம் ஆக்டிவா இயங்குற மாதிரியான ஒரு நிலை இருக்குல்ல, இது எப்படி சார் எடுத்து?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து சுரேஷ் சந்திரா பிஆர்ஓவாக பணிபுரிவதை வைத்தே கொஞ்சம் அதை ரொம்ப ஆழமாக பார்ப்பவர்களுக்கு சில விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும்.
ம் ம் நிச்சயமா.
புரியுதா இல்லையா?
ஆமா,
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் vijay தரப்பிலிருந்து யாருமே அதுக்குள்ளாரையே வரவே இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பார்வையாளராக ஒதுங்கி நிற்கிறாங்க, அவ்வளவுதான். விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன் மகன் இயக்குறது அவருக்கு வந்து எந்த கஷ்டமும் கிடையாது. தன் மகன் இயக்குனராவது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தானே.
நிச்சயமா.
ஏன்னா அதே நேரம் அவர் சைடில் வந்து அந்த படத்துக்கு எந்த உதவியும் பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னா அது விஜய்க்கே, விஜயனுடைய நாலேஜுக்கே தெரியாமல் இந்த ப்ராஜெக்டை வந்து டிசைன் பண்ணாங்க. அதுக்கான காரணங்களை நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
ஓ ஓகே. ம் ம்
அதனால vijay சைடிலிருந்து பிஆர்ஓவோ மேனேஜரோ யாருமே இதில் இன்வால்வ் ஆகலை. அதனால தான் சுரேஷ் சந்திரா அந்த இடத்துல இருந்து அவங்கள ஆப்ரேட் பண்ணி,
அப்படி இருக்கும்போது சார், இப்ப நேத்து வந்துட்டு ஜெகதீஷ் பழனிசாமி விஜயனுடைய பிஆர்ஓ மேனேஜர், அவரு வந்துட்டு இதை ஒரு ஸ்டோரியா போடுறாரு, ஜேசனுடைய டைட்டில் நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு. என்ன திடீர் மனமாற்றம்?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இதை கண்டுக்காம இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான கேள்விகள் வரும். இதை வச்சு நிறைய ட்விஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதன் காரணமாக கூட அவர் அதை பண்ணியிருக்கலாம். ஏன்னா எங்கெல்லாம் எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ப வைப்பதற்காக கூட அப்படி பண்ணியிருக்கலாம். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் இந்த ப்ராஜெக்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ரொம்ப நம்ம வெளிப்படையாக பேசணும் அப்படின்னா நடிகர் விக்ராந்த் இருக்கார்ல, அவர் வந்து விஜயினுடைய சின்னம்மா பையன், சித்தி பையன் வச்சுக்கோமே.
சின்னம்மா பையன். ஆமா, சின்னம்மா.
அவங்களுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் பல வருடங்களாக பெரிய தொடர்புலாம் கிடையாது. விக்ராந்துக்கு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் சஞ்சீவ். அவரு தான் இந்த ஜேசன் சஞ்சய்க்கு வந்து இன்னைக்கு ஆளினாலாக இருக்குது. அந்த ப்ராஜெக்டுக்கே அவர் தான் இபி.
ம் ம்.
புரியுதா இல்லையா? இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எஸ்சிஎஸ்சி சோபாவோட எல்லாம் ஒரு உறவோட தான் அவங்க இருக்காங்க. ஸோ இதை வச்சே சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.